முத்துமாரீஸ்வரி, அதாவது நே போன வாரத்துல நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா? ஆஹ் ஒரு நெருக்கடியான சிக்கலான குழப்பமான சூழல்ல எப்படி முடிவெடுக்கிறது, என்ன செய்யணும்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்க.
ஆமாம்பா. ஆமாம்பா.
அந்த கேள்வி என் சிந்தனையில ஓடிக்கொண்டே இருந்தது. அது சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் சொல்ல விரும்புறேன். இந்த தர்ம சங்கடம்னு ஒரு வார்த்தை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தர்ம சங்கடம், என்ன என்ன செய்யறதுனே எனக்கு தெரியல, தர்ம சங்கடமா போச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு எம்பாரசிங் சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். தர்ம சங்கடம்னா வெறுமனே எம்பாரசிங் சங்கடமான சூழ்நிலை மட்டும் இல்ல, என்ன செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்க முடியாம திகைக்க செய்யக்கூடிய சூழல். அதுலயும் என்ன அப்படின்னா ரொம்ப நுணுக்கமா பார்க்கும்போது ரெண்டு செயல், இதை செய்யறதா அதை செய்யறதா அப்படிங்கிற ஒரு குழப்பம். ஆனா ரெண்டுமே சரியானது, இதுல நான் எதை எடுக்கிறது என்கிற ஒரு நெருக்கடி. ஒரு உதாரணம் சொல்றேன். பகவத்கீதையுடைய துவக்கத்துல குருக்ஷேத்திர போர் துவங்குவதற்கு முன்னால அர்ஜுனன் தன்னுடைய தேரோட்டியாகிய சாரதியாகிய கிருஷ்ணரை பார்த்து, யாரெல்லாம் என்னை எதிர்க்க துணிந்தார்கள், இந்த தேரை கொண்டு போய் எதிரி படையின் முன்னால் நிறுத்து அப்படிங்கிறான். அவர் நேர அப்படியே பீஷ்ம துரோணர் இருக்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்துற. ஒவ்வொருத்தரை பார்க்க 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 காண்டிவத்தை தாங்கிய அர்ஜுனனுக்கு அழுகே வந்துருது. வில்ல கீழே போட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு நான் போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கு காரணங்கள் எல்லாம் அவன் விளக்குகிறான். ஏன் என்னுடைய வணக்கத்துக்கும் பூஜைக்கும் உரிய குருமார்களையும் பாட்டனாரையும் எல்லா உறவினர்கள் எல்லாரையும் இங்க நான் பார்க்கிறேன், இவங்களை நான் எப்படி பாணங்களால் அடித்துக் கொள்ளுவேன், நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னுட்டான். ஆனா கிருஷ்ணருடைய வாதம் என்ன? இவர்கள் உனக்கு உறவாக இருக்கலாம், குருவா இருக்கலாம், ஆனா அவர்களெல்லாம் அதர்மம் செய்தவர்கள் அல்லது அதர்மம் செய்தவர்களோடு கட்சி சேர்ந்து கொண்டு இருக்கிறவர்கள். அதர்மத்தை அழிக்கிறது தான் க்ஷத்திரியனாகி உன்னுடைய கடமை, அதை செய் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ அதர்மத்தை அழிப்பதுங்கிறது ஒரு தர்மம், வணக்கத்துக்குரியவர்கள் வந்து நம்ம கொல்லக்கூடாது என்பது ஒரு தர்மம். இந்த ரெண்டுல எதை செய்வது? இதுதான் தர்ம சங்கடம். ரெண்டுமே தர்மம் தான். என் இஷ்டப்படிக்கு விட்டீங்கன்னா நான் இவங்களெல்லாம் யாரும் கொல்லாம போய் அப்படி பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லன்னு நான் காட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்றான் அர்ஜுனன். இந்த இடத்துல நாம எப்படி முடிவெடுக்கணும்? கிருஷ்ணர் ஆனா அவனை கட்டாயப்படுத்துற மாதிரி நீ வந்து இந்த அதர்மத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்களை கொல்லு அப்படின்னு சொல்ற.
இதனுடைய தன்மையை, சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம ஒரு ரெண்டு கருத்தியல் கான்செப்டை புரிஞ்சுக்கணும். சாமானிய தர்மம், விசேஷ தர்மம். சாமானிய தர்மம்னா சாமானியமா அப்படின்னு ரொம்ப மதிப்பில்லாதுன்னு நினைச்சிடக்கூடாது. இந்த இடத்துல சாமானியம்னா எல்லோருக்கும் பொதுவானன்னு அர்த்தம். யூனிவர்சல், எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான தர்மங்கள் என்ன? பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவர்கள் பொருளை திருடக்கூடாது, கள் உண்ணக்கூடாது, காமத்தை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும், பரத்தையார் கொடுத்தாலும் வாங்காம இருக்கிறவன் தான் வீரன். இதெல்லாம் வந்து எல்லாரும் செய்ய வேண்டிய, மேற்கொள்ள வேண்டிய, பின்பற்ற வேண்டிய நற்குணங்கள், தர்மங்கள். இது சாமானிய தர்மம். இப்ப பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு தர்மம் இருக்கு. ஒரு முனிவர், நிஜமா நடந்த நிகழ்ச்சி, ஒரு முனிவர் ஒரு இடத்துல உட்கார்ந்து தபஸ் பண்ணிட்டு இருக்காரு மரத்தடியில. அப்போ ஒரு வேடன் வந்து ஒரு மானை துரத்திட்டு வரான். அப்ப அவன் முனிவர்கிட்ட கேட்கிறான், மான் இந்த பக்கம் போச்சா? இப்ப இவர் பார்த்தார் மானை, ஆ போச்சுன்னு உண்மையை சொல்லல. சாமானிய தர்மம் என்ன? உண்மையை சொல்லணும். உண்மையை சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? அங்க போய் அந்த மானை பிடிச்சி கொன்னுடுவான். இப்ப இந்த மானும் சாகக்கூடாது, ஆனா பொய்யும் சொல்லக்கூடாது. என்ன பண்றது? இந்த முனிவர் வந்து அப்படி பேச தெரியாத மாதிரி, காதுல விழாத மாதிரி இப்படி இருந்துட்டான். அவன் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு, ஏ பையா அப்படின்னு அவரை ஒரு திட்டு திட்டிட்டு போயிட்டான் அந்த வேடன். இப்ப இவருக்கு வந்து பொய் சொல்லலை, ஆனா உண்மையும் சொல்லிடல. இப்படி பலவிதமான நெருக்கடி சூழல்கள். அப்ப தர்ம சங்கடம் என்பது இரண்டு விதமான தர்மங்கள்ல எதை செய்வது? இப்ப சாமானிய தர்மம் பொய் சொல்லக்கூடாது. விசேஷ தர்மம்னா என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் இருக்கக்கூடிய சிறப்பான சூழல்ல அவன் செய்ய வேண்டிய காரியம் விசேஷ தர்மம். பிராமணனின் விசேஷ தர்மம் என்ன? வேதம் ஓதுதல், வேதம் ஓதுவித்தல், யாகம் செய்தல், யாகம் செய்வித்தல். க்ஷத்ரியனுடைய தர்மம் என்ன? அறத்தை காத்தல், அறத்தை அழிக்கிறவர்களை அழித்தல். இப்படி ஒவ்வொரு சூழலிலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கு, அது விசேஷ தர்மம். இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் வாழக்கூடிய, பிறந்திருக்கக்கூடிய, வளர்ந்திருக்கக்கூடிய சூழலை முன்னிட்டு ஒரு விசேஷ தர்மம் அமைந்திருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான சில தர்மங்கள் இருக்கும். இந்த பொதுவான தர்மத்துக்கும் சிறப்பான கடமைக்கும் இடையில போராட்டம் வந்தால் சாமானிய தர்மத்தை தற்காலிகமாக ஒதுக்கி வைத்து விசேஷ தர்மத்தை செய்யணும். அப்போ அதத்தான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னார். இப்ப நீ வந்து கொலை செய்யக்கூடாது, அஹிம்சா பரமோ தர்மகன் சொல்லிட்டு இருக்காத, இவர்களின் குருமார்கள் சொல்லாத, அவங்கெல்லாம் அதர்மத்தின் பக்கத்துல இருக்காங்க, கொல்லப்பட வேண்டியவர்கள். அதனால இங்க கொலை செய்வது உன் கடமைங்கிற தப்பு இல்லப்பா. இது ஒரு நீ ஹோமத்துல நீ இப்ப ஆகுதி கொடுக்குற மாதிரி இவர்களுடைய உயிரெல்லாம் நீ கடவுளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற. அப்போ சூட்சுமம் என்ன, நமக்கு வாழ்க்கையில தர்ம சங்கடம் வரும் பொழுது நம்முடைய சிறப்பு கடமை என்ன, பொதுவான தர்மம் என்ன, இது ரெண்டுல எதை செய்யணும்? சிறப்பு கடமையை செய்யணும். தற்காலிகமா அந்த நேரத்துல இந்த விசேஷ தர்மத்தை ஒதுக்கலாம். ஆனா திரும்பவும் நாம அந்த விசேஷ தர்மத்தையும் கடைபிடிச்சுக்கிட்டு சிறப்பு தர்மத்தையும் செய்யணும். முடியாத பொழுது விசேஷ தர்மத்தை கடைபிடித்து சிறப்பு தர்ம ஐ மீன் பொது கடமையை ஒதுக்கி வச்சுக்கலாம் தற்காலிகமா என்று பெரியவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய சூட்சும வாழ்க்கையில இதை நீங்க மனசுல கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் சூழல்களை வெற்றிகரமாக சந்திக்கலாம், சமாளிக்கலாம். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நன்றி அம்பா.
நமஸ்காரம் அம்மா. நமஸ்காரம் அம்மா.
ஆஹ் சொல்லுங்க.
அம்பா முத்துஞானம் அம்பா, ஒரு குடும்ப தலைவி அவங்க ஆன்ம பலத்திற்காக நிஷ்காமிய பக்தியை மேற்கொள்வதா, இல்ல அவர்களுடைய உலகியல் சார்ந்த கடமைகளுக்காக காமிய பக்தி மேற்கொள்வதா?
நமஸ்காரம். ம் ம் ம்
இதுல வந்து எந்த ஒரு ப்ரொபோர்ஷன்ல அவங்க இதை செய்யணும்?
ம் ஆமா, இப்போ இந்த கேள்வியவே இன்னொரு வடிவத்துல சொன்ன, காமிய பக்தி நிஷ்காமிய பக்தி, இதுல எதை செய்யணும், எது நல்லது, எந்த அளவுல செய்துக்கணும் அப்படின்னு கேக்குறீங்க. முதல்ல காமிய பக்தி அப்படின்னா விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இறைவனிடம் பிரார்த்திப்பது, அது காமிய பக்தி. காமம் விருப்பம், காமிய பக்தின்னு விருப்பத்தின் அடிப்படையில் எழுகிற பக்தி. கடவுளை கடவுளுக்காக நான் கும்பிடல, எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறேன், அதான் காமிய பக்தி. நிஷ்காமிய பக்தினா அந்த விருப்பமே எனக்கு இல்லை, கடமைன்னு எனக்கு என்னென்ன வருதோ அதெல்லாம் நான் செய்கிறேன், நீ என்ன கொடுக்குறேன்னு நான் அதை வாங்கிக்கிறேன், எது எனக்கு கிடைக்கலையோ அதையும் நான் ஏத்துக்கிறேன், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை என்று சொல்லுவது நிஷ்காமிய பக்தி. இப்ப நிஷ்காமிய பக்தினா என்ன, காமிய பக்தினா என்ன என்று விளக்கும் பொழுதே அதனுடைய தன்மை நமக்கு புரிந்து விடுகிறது. பெரும்பாலான மக்களுக்கு காமிய பக்தி தான் சாத்தியம். ஒரு விருப்பத்தோட கடவுளை வணங்குவார்கள். பிறந்த நாள் இன்னைக்கு கட்டாயம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு இந்த ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரேன்னு சொல்ற பையனை பிடிச்சி இழுத்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் நீ கேக் வெட்டிக்கோ, முதல்ல கோயிலுக்கு வா அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க கோயிலுக்கு கூட்டிட்டு போறது எதுக்கு? கடவுள் தரிசனத்துக்கு ஆசைப்பட்டு போல, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், என்னை வாழ்த்துங்க, நான் நல்லா இருக்கணும். இதான் காமிய பக்தி. இது தப்பு இல்லை, இதுதான் எனக்கு முடியும் அப்படிங்கிறவன் கட்டாயம் இதை செய்யணும். கடவுளை பத்தியே நினைக்காம ஆட்டம் பாட்டமா மட்டும் முடிக்கிறதுக்கு இது எவ்வளவோ பெருசாச்சே. அப்ப காமிய பக்திங்கிறது மட்டம் இல்லை. ஆனா பண்பாட்டுல மேலேறணும் அப்படின்னு நினைச்சா ஒரு ஜீவன் காமிய பக்தியை குறைத்து நிஷ்காமியமாக இருக்க முயல வேண்டும். நிஷ்காமியம்னா விருப்பங்களை, விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கணும்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ எனக்கு என்ன கொடுக்குறியோ அதெல்லாம் ஏத்துக்கிறேன்.
இது ரொம்ப பக்குவம் நிறைந்த மனசுக்கு தான் சாத்தியம். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம எதை செய்யறது பின்ன, காமிய பக்தி சொல் செய்யறதா நிஷ்காமிய பக்தி செய்யறதா அப்படின்னு கேக்குறீங்க. விஷயம் என்னன்னா, காமிய பக்தியே செலுத்தி முறையாகவே தொடர்ந்து ஒரு ஜீவன் காமிய பக்தியே செய்யறான்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க குடும்பத்தில் இருக்கீங்க, பிள்ளைங்க படிக்கும்போது நிச்சயமா அந்த பிள்ளைங்க நல்லபடியா படிச்சு பாஸ் பண்ணி நல்ல மார்க் எடுக்கணும், காலேஜ்ல நல்ல சீட்டு கிடைக்கணும், காலேஜ் முடிச்ச உடனே நல்ல வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சி கொஞ்ச நாள்ல சீக்கிரம் நல்ல மாப்பிள்ளை அமையணும். இதெல்லாம் அவங்களால நினைக்காமலே இருக்க முடியாது குடும்பத்துல. அப்ப காமிய பக்திங்கிறது வந்து, அதாவது விருப்பங்களோடு கூடின வேண்டுதல்கள்ங்கிறது குடும்ப சூழல்ல தவிர்க்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப என்ன செய்யணும்? ஒரு தரம் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வி நான் சுவாமிஜிட்ட, நம்முடைய ஸ்தாபக சுவாமிஜிட்ட கேட்டேன். சாமி, காமிய பக்தி காமிய பிரார்த்தனை பண்ணாம இருக்க முடியல சாமி. ஆஹ் காமிய பிரார்த்தனை பண்ணிடுறோம், ஆனாலும் உள்ளூர அதை பண்ணக்கூடாதுன்னு தெரியுது. அதனால அஹ் சாமிகிட்டே அதை விட்டுடுறது, கடவுள்கிட்டயே விட்டுடுறது. எந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றோமோ அவர்கிட்டயே அந்த முடிவை விட்டுடுறது. என்னுடைய ஆசையை சொல்லிட்டேன்ப்பா, நீ நிறைவேற்றி கொடுக்கணும்னா கொடு, இல்லைனாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறது. அப்படி சொல்லிடலாம்னு எனக்கு தோணும் சாமி, அதான் எனக்கு முடியுது. ஆஹ் நல்லது, அப்படியே செய் அப்படின்னாங்க சுவாமிஜி. அப்போ காமிய பக்தியை விட முடியல, அதே சமயம் அதுலயே முற்றிலும் தோய்ந்து விடவும் இல்லை மனசு. என்னுடைய காமிய பக்தியை உன்கிட்ட சமர்ப்பிச்சுட்டேன் பிரார்த்தனைய. அந்த காமிய பிரார்த்தனையை நிறைவேற்றுவது நிறைவேறாமல் விடுவதும் இறைவா உன்னுடைய சுதந்திரம், அதுல நான் தலையிட முடியாது, நீ என்ன கொடுக்குறே ஏத்துக்கிறேன், ஆனா என் விருப்பத்தையும் சொல்லிட்டேன். இப்படி ஒரு குழந்தை நம்ம கிட்ட வந்து சொன்னா நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப டஃப்பா இல்லாத வரையில் அந்த கேட்கறத கொடுக்க தானே பார்ப்போம். அதுதான் நம்ம எதிர்பார்த்துட்டு கடவுள் இப்படி எல்லாம் டீல் பண்றது. ஆனா ரொம்ப பக்குவியான ஜீவன் இது கூட கேட்க மாட்டான். நான் எதுக்குப்பா கேட்கணும், நான் கேட்டா தான் எனக்கு நீ சோறு போடுவியாமா, நீ எனக்கு கொடுப்பியே அப்படின்னு அவன் தைரியமா இருக்கான். அப்ப நாம நம்முடைய பக்குவத்துக்கேற்ப இதுல ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்றோம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல என்னுடைய காமிய பிரார்த்தனையை சமர்ப்பிச்சுட்டேன், ஆனா நீ எதை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேங்கிறது அடுத்த ஸ்டேஜ். இப்போ முழு நிஷ்காமிய பக்தியும் இல்லை, ஆனா காமிய பக்தியும் இல்லை, ரெண்டு இதை விட கொஞ்சம் கூட, அதை விட கொஞ்சம் குறை, அப்படி நம்ம எங்க இருக்கோமோ அங்க வச்சுக்க வேண்டியது. அதனால ஆனா ஒண்ணு மட்டும் நம்ம வந்து காமி பிரார்த்தனை பண்றோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியும் வேண்டாம். அதெல்லாம் இப்ப ஒரு குழந்தை, நான் குழந்தையா இருக்கேனேன்னு அது அழுதா அப்புறம் எப்படி அது குழந்தையாவே இருக்காது. குழந்தையா ஜாலியா சந்தோஷமா இருக்கணும்ல. அதனால காமியமோ நிஷ்காமியமோ கடவுள்கிட்ட போயிடணும். அதை விடாம பண்ணணும் நம்ம லைஃப்ல. அது ஒண்ணுதான் நம்ம வச்சுக்கணும். கடவுளை மறந்தாதான் கவலைப்படணும், கடவுளை மறந்தாதான் நம்ம எப்படி இருக்கோமே நினைக்கணும். கடவுளை நினைக்காம நம்ம எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு வச்சு அது இயல்பாகி போய் நம்ம வாழ்க்கை சூழல் ஒவ்வொன்றுலையும் நம்ம கடவுளை நினைச்சாலே போதும். அந்த நினைப்பே நாளடைவுல நம்ம தூய்மைப்படுத்தி நிஷ்காமிய பக்திக்கு கொண்டு விட்டுரும். அதனால காமிய பக்தியா துவக்கினாலும் அது நிச்சயமா யாரோட நம்ம இந்த பக்தி தொடர்பு வச்சுக்கிறோம், கடவுள் இல்லையா? அவர் தூய்மையை வடிவெடுத்தவர். அவரோட தொடர்பு நமக்கு அதிகரிக்க அதிகரிக்க அந்த தூய்மையை இந்த உள்ள வாங்கி கொண்டு ஆசைகளை விட்டு விடும். அது வந்து நாம அதை விரும்பி செஞ்சோம்னா சீக்கிரம் நடக்கும், இல்லைன்னா காலப்போக்கில் நடக்கும். எப்படி ஆனாலும் நடந்துரும். கடவுள்கிட்ட வைக்கிற தொடர்பை மட்டும் விட்டுறக்கூடாது. நம்முடைய ஸ்தாபகர் சுவாமிஜி சொல்லுவாங்க, communion with the origin makes the offspring holy. அதாவது ஆஃப்ஸ்பிரிங் குழந்தை, இந்த குழந்தை வந்து கம்யூனியன் வித் the origin, தன்னுடைய தோற்றுவாயாக பெற்றோர்களோடு எவ்வளவுக்கு எவ்வளவு தொடர்பு வச்சிருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஹோலி, தூய்மை ஆகி விடுகிறது, புனிதம் அடைந்து விடுகிறது. அதுதான் நமக்கு பாயிண்ட். கடவுள்கிட்ட தான் நம்ம போகணும் எதுக்குனாலும். அதை விடாம செஞ்சுட்டோம்னா நாளடைவில் நிஷ்காமிய பக்தி நமக்கு சாத்தியமாகிவிட்டது. அப்படி வச்சுக்கோ. உம்
நன்றிங்க.
சரி. ஜெய் பராசக்தி மகாமாய் கி
ஜெய்.
அன்னையின் திருவடிகளையும் அம்பா அவர்களின் திருவடிகளையும் வணங்கி சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய
ஜெய்.
சாரதா மகாமாய் கி ஜெய்.
ஜெய.
ஜெய்.